வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பதிவில் பார்த்திங்கன்னா குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்காங்களான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்னு ஒரு சில அறிகுறிகள் வச்சே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம வீட்டில் வெள்ளை கலர் பல்லி இருக்குதான்னு பாருங்கள். குலதெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வம் தான் அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கிற பல்லி நம்ம வீட்டில் இருக்கும். சில வீட்டுகளில் பார்த்திங்கன்னா சாம்பல் நிற பல்லி இல்லை கருப்பு கலரில் மேலே புள்ளி புள்ளியாக இருக்கிற பல்லி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா உங் நீங்கள் வந்து சித்தர்கள் யாரையாவது வழிபடுறீங்கன்னா அவங்க அந்த பல்லி ரூபத்தில் நம்ம வீட்டில் இருப்பாங்க. பூஜை ரூமு சாமி படத்துக்கு மேலேயோ அல்லது பின்பக்கமோ பல்லி இருந்தால் நம்ம வீட்டில் குலதெய்வம் இருப்பதுக்கான அறிகுறிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிலைவாசலில் மேலே பல்லிகள் இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்துட்டு தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கு, குலதெய்வம் நம்ம கூடவே இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் பேசும்போதோ இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கும்போது நம்ம நினைக்கும் போது நமக்கு வந்து பல்லி சத்தம் போடும். அப்படி சத்தம் போடும்போது குலதெய்வம் நம்ம வீட்டில் தான் இருக்கிறாங்க, நீ சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கன்னு வந்து குலதெய்வம் நமக்கு வந்துட்டு சத்தம் போட்டு உத்தரவு கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் பல்லியே இல்லைங்க இரு அப்படின்றவங்க உங்கள் வீட்டில் தெய்வ சக்தியே இல்லைன்னு அர்த்தங்க. அதை நினச்சிக்கோங்க முதல்ல. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பல்லி இருக்குங்க, ஆனால் எந்த ஒரு சத்தமும் போட மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடு துடைக்கும் போது வாரத்தில் ரெண்டு நாளில் ஒரு பக்கெட்டில் கல் உப்பு, ஒரு கைப்பிடி கல் உப்பும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் கொஞ்சம் எலுமிச்சை பழச்சாறும் போட்டு நல்லா கலந்து வீடெல்லாம் தொளிச்சு தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு பசுமாடு கோமியம் இருக்கும் இல்லைங்களா, கோமியம் வாங்கி வீடு ஃபுல்லாக சாமி படத்தில் பூஜை ரூமில் எல்லா இடத்துலையும் தெளிச்சு விடுங்க. பசுமாடு கோமியம் உங்களுக்கு கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் பஞ்சகாவிய கோமியம்னு விற்குங்க, அதை வாங்கி வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் சாமி படங்களுக்கு பக்கத்தில் இறந்தவங்க படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை எடுத்து வேறு இடத்துல மாட்டி வைங்க. அந்த இடத்துல அவங்க படம் இருந்துச்சுன்னா குலதெய்வம் பேசாதுங்க, நமக்கு வந்து பல்லியும் சத்தம் வந்து போடவே போடாது. நம்ம எந்த ஒரு செயலையும் செய்ய போகிறோம், எந்த ஒரு விஷயம் செய்ய போகிறோம், நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னாச்சுன்னா நம்ம குலதெய்வத்தை நினச்சி கும்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து தாங்க வெளியில் போகணும். வீட்டை விட்டு நம்ம கிளம்பும்போது சாமியை நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு தான் வெளியில் போகணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டுக்கு திருஷ்டி சுற்றி போடுங்க. ஒரு அதாவது ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு ஏழு ஒன்பதுன்ட்டு மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு மிளகு போட்டுக்கோங்க. வெண்கடுகு முக்கியமானதே இந்த வெண்கடுகு தாங்க. நம்ம வீட்டில் எப்படியாப்பட்ட கெட்ட சக்திகள் இருந்தாலும் இல்லை கெட்டவர்கள் பார்வைகள் வந்து நம்ம வீட்டில் பட்டாலும் அந்த வெண்கடுகு வந்து அந்த மொத்த திருஷ்டியும் வந்து எடுத்துரும். அது வாங்கிக்கோங்க. அந்த வெண்கடுகுன்றது நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். இதெல்லாம் வாங்கி மூன்று முறை வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை வந்து மாறி மாறி சுற்றி போடுங்க. சுற்றி போட்டுட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போடும், தெய்வம் பேசும். நீங்கள் என்ன பேசினாலும் பல்லி ரூபத்தில் நமக்கு வந்துட்டு சகுனம் கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, நன்றி. ஓம் சரவண பவ.